கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று முக்கியமான கிரக மாற்றங்கள் மற்றும் சனி பெயர்ச்சி போன்ற நிகழ்வுகள் சில ராசிகளின் பலன்களை பாதிக்கின்றன. மேஷம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. சூரியனை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, நிதிநிலை முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஆறு. விஷ்ணுவை வழிபடவும். மிதுனம் ராசி நண்பர்களே, பயணங்கள் மூலம் நன்மை ஏற்படும். புதிய தொடர்புகள் உருவாகும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து. துர்க்கையை வழிபடவும். கடகம் ராசி நண்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். குடும்பத்தில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு. சந்திரனை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் காணலாம். சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. சூரியனை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, பயணங்களில் லாபம் ஏற்படும். கல்வியில் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஏழு. விநாயகரை வழிபடவும். துலாம் ராசி நண்பர்களே, நிதிநிலை சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் கடுப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு. சனியை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு. சிவனை வழிபடவும். தனுசு ராசி நண்பர்களே, சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் நீல நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று. தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் பத்து. ஆஞ்சநேயரை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, நிதி ஆதாயம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு பதட்டங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் பதினொன்று. சனியை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம்.